நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை கட்டாயம் உடனடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசினுடைய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறி வரக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி பெரும்பாலான மக்கள் ஸ்மார்ட் ஃபோன்களுக்கு பயன்படுத்த தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ ஸ்மார்ட் ஃபோன்களை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்டு ஓஎஸ் அண்ட் ஐஓஎஸ்ன்னு சொல்லி ரெண்டு விதமான ஓஎஸ் இருந்தாலும் ஈஸியாக எல்லா மக்களாலும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னா அது ஆண்ட்ராய்டு ஓஎஸாக தான் இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்திட்டு இருக்கீங்க, அது எந்த கம்பெனியினுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசினுடைய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த செட்டிங்ஸை நீங்கள் உடனடியாக மாற்றணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்புறமா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதிலும் குறிப்பாக நீங்கள் ஆண்ட்ராய்டில் OS 12, 13, 14 and 15 இந்த மாதிரி ஏதாவது ஓஎஸ் இருக்கக்கூடிய பழைய ஸ்மார்ட் ஃபோன்களை நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக இந்த செட்டிங்ஸை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது Ministry of Electronics and Information Technology கீழே இயங்கக்கூடிய CERTன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது இந்திய கணினி அவசர நிலை பதிப்பு குழுன்னு சொல்லக்கூடியது. ஸோ இதனுடைய பணி என்ன அப்படின்னா, அதாவது சைபர் அட்டாக்ஸ் இந்த மாதிரி சைபர் கிரிமினல் மூலமாக தாக்குதல் நடத்தப்படும் போது அது தொடர்பான அறிவிப்புகளை பொதுமக்களுக்கு வழங்குறதா எங்களுடைய முக்கியமான நோக்கம். அந்த வகையில் தற்பொழுது ஆண்ட்ராய்டு 12 அல்லது அதுக்கு முந்தைய பழைய வருஷங்களை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓஎஸை வந்துட்டு அதாவது மிக தீவிரமான சைபர் தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி சைபர் தாக்குதல் நடக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப சிம்பிள். அதாவது உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டா ஈஸியாக ஹேக் பண்ணிட முடியும். அதே போல் உங்களுடைய டேட்டா ஹேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்கள் ஃபோனே நேரடியாக ஹேக் பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய வங்கிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நீங்கள் அந்த அப்ளிகேஷன்ஸ் அல்லது உங்களுடைய பர்சனல் டேட்டா அந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே அவங்க கைக்கு போயிட்டு அடுத்து என்ன விளைவுகள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதற்கு என்ன செய்யலாம், இதை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஃபோனுடைய செட்டிங்ஸில் போயிட்டு சாஃப்ட்வேர் அப்டேட்னு ஒரு செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த செக்ஷனில் போயிட்டு நீங்கள் லேட்டஸ்ட் சாஃப்ட்வேருக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பெரும்பாலான ஃபோன்கள், அதுவும் இப்போ வரக்கூடிய அனைத்து கம்பெனி மொபைல் ஃபோன்களுமே லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் அப்டேட் வருஷன் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய மொபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு சாஃப்ட்வேர் அப்டேட்னு ஒரு காலம் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் சாஃப்ட்வேரை ஈஸியாக அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரியான சைபர் தாக்குதலை நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு அறிவித்திருக்காங்க. ஸோ உடனடியாக அந்த பணியில் செய்யுங்க. ஸோ இதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.